என்னடா இவ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, திருப்பூரில் கொண்டாத்தம்மன் கோவிலில் திருவிழா. நம்ம இல்லாமல் திருவிழாவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நான் வந்து இந்த திருவிழா vlog தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவும் போல் விநாயகருக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்தாச்சு. ஸோ வந்து விநாயகருக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு இப்போ நம்ம வந்து கொண்டத்துக்கு வந்து உப்பும் மிளகும் போட வந்துட்டோம். ஸோ அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து கற்பூரம் பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டத்தோட எண்டில் வந்து நம்ம வந்து கற்பூரம் பற்ற வச்சாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. ஸோ அதனால் நான் முன்னாடியே வந்து வீடியோ எடுத்துடுறேன். அப்புறம் நான் உங்களை போயிட்டு வந்து மீட் பண்ணுறேன். ஸோ எஸ் காய்ஸ், இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த தூரி இருக்கிற சைட் போகலாம் வாங்க. ஸோ எஸ், நம்ம வந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து ரெண்டு சைட் தூரி போட்டிருந்தாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தூரி. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் டைம் வந்து ஒண்டர்லாக் போயிருந்தேன், அங்கேருந்த தூரியும் போட்டிருந்தாங்க. ஸோ செல்வியம்மா கூட தான் நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன். ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு நானும் செல்வியம்மாவும் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நான் லாஸ்ட் வீக் வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னோடய ஹேர் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆக்சுவலி வந்து நான் ஜெயிண்ட் வீல் போகலாமான்னு பார்த்தேன். பட் வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஸோ அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நான் போகிற மாதிரி ஏதாவது தூரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் என் கண்ணில் ஒன்று மாட்டியிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேலை இருக்குது. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தூரியில் போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். ஸோ கிட்ட வந்தாச்சு, நிறைய தூரி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ வந்து நான் போக போகிறேன் தூரிக்கு. ஸோ வாங்க போகலாம். ஸோ எஸ் கஸ், நான் வந்து தூரியில் ஏறிட்டேன். ஹாய், நான் போயிட்டு நான் எப்படி இருக்குன்றதை வந்து நான் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஃபைவ் மினிட்ஸ் அந்த ரைடு செம பேக்டாக பவர்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சாப்பாடு ஏரியாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் வந்து அப்பளம், அதுக்கப்புறம் வந்து சில்லி, காலிஃப்ளவர் சில்லியும், அதுக்கப்புறம் வந்து மசால் பூரியும் வாங்கியிருந்தோம். ஸோ அது எல்லாத்தையும் நான் வந்து சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ நம்ம கிளம்புறதுக்கு வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு தென்னங்குருத்துன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து வாங்கியாச்சு. ஸோ அப்புறம் கார் எடுக்க வந்தால் அங்கே வேறு லாக்கில் இருந்துச்சுங்க. எப்படியோ ஏதோ ஒரு யோசனை பண்ணி எப்படியோ கார் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்ததான் நாங்கள் வந்து கடைக்கு போய் டிஃபன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த vlogல சந்திக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்தி.